இன்னைக்கு நாம நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
வேற எதுவும் இல்ல, நம்மளுடைய டூத் பேஸ்ட் தான். நம்ம இந்தியால நிறைய டூத் பேஸ்ட் அண்ட் பிராண்ட்ஸ் இருக்கு. அதுல எது பெஸ்டா இருக்கும், உங்க பற்களுக்கு எது வந்து சிறந்ததா இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்கும். அதுல ஒரு சிலருக்கு ரொம்ப கூச்சம் இருக்கும், ஒரு சிலருக்கு பல் சொத்தை இருக்கும். எது யாருக்கு பெஸ்ட் அப்படிங்கறத பத்தி தான் டீடைல்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முக்கியமா நம்ம ஒரு 5 கேட்டகரைசேஷன் இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. ஃபர்ஸ்ட் திங், நார்மலா யூஸ் பண்றோம், பல் கூச்சம் எதுவும் இல்ல அப்படின்னா அது டெய்லி யூசேஜ்க்கான டூத் பேஸ்ட்ல வரும். செகண்ட் திங், பல் கூச்சம் அதிகமா இருக்கு அப்படின்னா டீத் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கான கேட்டகரைசேஷன்ல வரும். தேர்ட், கம் ப்ரொடெக்ஷன், பற்களுக்கும் ஈறுகளுக்கு வந்துட்டு இன்னும் நல்லா ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா அது தேர்ட் கேட்டகரைசேஷன்ல சொல்லுவோம். ஃபோர்த் ஒன், குழந்தைங்களுக்குன்னு தனியா இருக்கக்கூடிய toothpaste. Fifth one, teeth whitening, உங்க பற்களை வெண்மையாக்கிறதுக்கு எந்த மாதிரியான டூத் பேஸ்ட் போடணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். சோ இந்த 5 கேட்டகரைசேஷனையும் டீடைல்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்ப நம்மளுடைய டெய்லி யூசேஜ்க்கு எந்த மாதிரியான டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். கோல்கேட், பெப்சோடென்ட் இந்த மாதிரி பிராண்ட்ஸ்ல ரொம்ப வருஷமா நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்ஸ்ல அவைலபிளா தான் இருக்கு. அதுல எல்லாம் நீங்க வந்து பேஸ்ட்க்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னாவே fluoride content 1000 to 1500 ppm mention பண்ணிருப்பாங்க. இதுதான் அடல்ட்டுக்கான ரேஞ்ச். எதுக்காக இந்த ரேஞ்ச்ல நம்ம ஃப்ளூரைட் கண்டென்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போதான் நம்மளுடைய பற்களை சொத்தையில இருந்து பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஃப்ளூரைட் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தாலும் உங்களுடைய பற்கள்ல ஃப்ளூரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியும் ஏற்படாம இருக்கிறதுக்கு கரெக்டான ஃப்ளூரைட் ரேஞ்ச்ல நீங்க இந்த பேஸ்ட யூஸ் பண்ணிக்கணும். இது மட்டும் இல்லாம ரொம்ப எந்த பிராண்ட்ஸ் நீங்க எடுத்தீங்கனாலும் பின்னாடி பாத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஃப்ளூரைட் லெவல் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அடல்ட்டுக்கானது மட்டும்தான். கிட்ஸ் யாரும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ளூரைட் கண்டென்ட்ல இருக்கிற டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது. பல் கூச்சம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இங்க பொதுவானதா இருக்குங்க. எதனால பல் கூச்சம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சொத்தை இருக்கலாம், மேலாவ சொத்தை இருக்கும். நீங்க ஏதாவது வந்து சில்லுன்னு குடிக்கும் போதெல்லாம் நல்லா அக்ரவேட் ஆகும். அப்படி இல்லாட்டி ரொம்ப சிவியரா பிரஷ் பண்ணும் போது மேல பல்லு தேஞ்சிடும், அதனாலயும் பல் கூச்சம் ஏற்படும். அப்படி பல் கூச்சம் இருக்கும் போது நீங்க கண்டிப்பா நியர்பை டென்டிஸ்ட பாக்கணும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா சொத்தை எந்த லெவல்ல இருக்கு, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்கிறது சஜஸ்ட் பண்ணுவாங்க. இல்ல டூத் பேஸ்ட் அப்படின்னா நம்மளுடைய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய கோல்கேட் டூத் பேஸ்ட், சென்சுடன் எல்லாருக்குமே தெரிஞ்சது. நார்மலாவே போய் நமக்கு பல் கூச்சம் இருக்குன்னா நார்மலா மெடிக்கல்லயே போய் கேட்டு வாங்குற அளவுக்கு சென்சுடன் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அடுத்தது தெர்மோசில் RA, ஜென்சிவ் KF இந்த மாதிரி டூத் பேஸ்டுமே நல்ல சென்சிட்டிவிட்டிக்கு உங்களுக்கு ஒரு ரியல் சொல்யூஷனா இருக்கும். அப்படி நீங்க யூஸ் பண்ணும் போது அந்த பேஸ்ட்ல என்ன கண்டென்ட் இருக்குன்னு நீங்க செக் பண்ணுவீங்க. பொட்டாசியம் நைட்ரேட்டுங்கிற ஒரு காம்போனன்ட் இருக்கனாலதான் உங்களுக்கு பல் கூச்சத்தை கட்டுப்படுத்துது.
அதே பேஸ்ட்டை நீங்க ப்ரொலாங்டு டைமும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 1 month or 2 months மட்டும் தான் நீங்க யூஸ் பண்ணணும். ரொம்ப நாள் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி கண்ட்ரோல் ஆயிடும். சப்போஸ் உள்ளார பல் சொத்தை இருக்கு அப்படின்னா அது கீழே போய்கிட்டே தான் இருக்கும். சோ எந்த கண்டிஷன் அப்படின்னாலும் நியர்பை டென்டிஸ்ட் பார்த்துட்டு அவங்க என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்றாங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது குழந்தைங்களும் அந்த டூத் பேஸ்ட்டை கண்டிப்பா எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. சோ கம்பல்சரி சென்சிட்டிவிட்டி டூத் பேஸ்ட்டை குழந்தைங்க யூஸ் பண்ணவே கூடாதுங்க. உங்க பற்கள்ல ரத்த கசிவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கலாம். பிரஷ் பண்ணும் போதே வந்து ரத்த கசிவு இருக்கும். அங்கங்க ஈர வீக்கம் வரும். ஆனா சாதாரணமா 2-3 நாள்லயே சரியாயிடும். நீங்க எதுவுமே டேப்லெட்ஸ் கூட எடுத்திருக்க மாட்டீங்க. திரும்ப இதே பிரச்சனை வேற ஏதாவது ஒரு பல்லு கிட்ட ஈரங்கள் வீங்கி இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்க அப்படின்னா பல்லுக்கும் ஈருக்கும் நடுவுல அழுக்கு சேர்றதுனாலதாங்க வருது. சோ மெயினா பல்லுக்கும் ஈருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அழுக்குகளை நம்ம ரிமூவ் பண்ணணும். அதை நாமளே ரிமூவ் பண்ண முடியாது. நீங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் போது டென்டிஸ்ட் கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு அந்த பல்லுக்கும் ஈருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அழுக்குகளை ரிமூவ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் அவங்க ஒரு சில டூத் பேஸ்ட் அண்ட் கம் paints உங்களுக்கு வந்துட்டு பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. எதுக்காகனா நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது உங்களுக்கு மறுபடியும் அந்த அழுக்குகள் சேராம இருக்கிறதுக்கு பாதுகாப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரத்த கசிவையும் இதை ஸ்டாப் பண்ணும். இதுவுமே நீங்க லிமிடெட் டைம் தான் யூஸ் பண்ணணும். ப்ரொலாங்டு டைம் நீங்க யூஸ் பண்ண கூடாதுங்க. என்ன மாதிரி டூத் பேஸ்ட் அப்படின்னா பாரடான்டெக்ஸ் GSK product அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்டா இருக்கும். அதுல சோடியம் பைகார்பனேட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்கனால உங்களுக்கு அதிக சீக்கிரமா அந்த அழுக்குகள் சேராம பாதுகாக்கும். ஒவ்வொரு சில டூத் பேஸ்ட்ல இது இருக்காது, ஒரு சில டூத் பேஸ்ட்ல தான் இந்த காம்போனன்ட் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நார்மலா அழுக்குகள் ரொம்ப சேராது. ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் பல்லு கிளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு 2 இயர்ஸ்லயே அவங்களுக்கு அழுக்குகள் ரொம்ப ஏடேடா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட் கோல்கேட்லயும் கம் ப்ரொடெக்ட் அப்படிங்கிற ஒரு டூத் பேஸ்ட் இருக்கு. இதை நீங்க யூஸ் பண்றனாலையும் உங்களுக்கு கம் ப்ரொடெக்ஷன் வந்து நல்லா ஈஸியா இருக்கும். இது மட்டும் இல்லாம zinc citrate and tannic acid இந்த மாதிரி காம்போனன்ட்ஸ் இருக்க பேஸ்ட் நீங்க யூஸ் பண்ணும் போது உங்களோட கம் ப்ரொடெக்ஷன் இன்னுமே நல்லா ஹெல்த்தியா வச்சுக்க முடியும் நம்மளால. நெக்ஸ்ட் நம்மளுடைய கிட்ஸுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமா நம்ம fluoride content 400 to 500 ppm இருக்க மாதிரி தாங்க அட்வைஸ் பண்ணணும். எதனாலன்னா ஃப்ளூரைட் லெவல் அவங்களுக்கு அதிகமா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு டென்டல் ஃப்ளூரோசிஸ் வந்துடும். அதாவது பல்லுல அங்கங்க ஒயிட் ஒயிட்டா. சோ அடல்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த டூத் பேஸ்ட் குழந்தைங்களுக்கு நம்ம பிரிஸ்கிரைப் பண்ணவே கூடாது. குழந்தைங்களுக்குன்னு தனியா இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட் மட்டும்தான் நம்ம பிரிஸ்கிரைப் பண்ணணும். பிளஸ் அவங்களுக்கு எவ்வளவு சின்ன வயசுல, அதாவது 1.5 வயசுல இருந்தே அவங்களுக்கு பிரஷிங் டெக்னிக் பிளஸ் கார்கிள் பண்ணி ஸ்பிட் பண்றது எல்லாமே நம்ம கத்து கொடுக்கணும். குழந்தைங்க தானே, பால் பல் தானே, நீங்க கண்டிப்பா விடக்கூடாது. அதே மாதிரி என்னென்ன மாதிரி டூத் பேஸ்ட்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெடிஃபிளார், கிடோடென்ட், ஃப்ளூரோகிட் இந்த மாதிரி டூத் பேஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு நல்லா அவைலபிளா இருக்கும். பிளஸ் ஃப்ளூரைட் கண்டென்ட் நீங்க அந்த லேபிளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னாலும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
சோ இந்த மாதிரிதான் அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம எல்லாருக்குமே பற்கள் நல்லா வெள்ளையா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா பொதுவாவே யாருக்குமே பற்கள் வந்து பியூர் ஒயிட்ல இருக்காதுங்க. லைட்டா எல்லோயிஷ் ஷேட்ல தான் இருக்கும். இது கண்ட்ரி பை கண்ட்ரி வந்து மாறுபடவும் செய்யும். சோ உங்களுக்கு வெள்ளையா பற்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ப்ளீச்சிங் மூலியமா கொண்டு வரலாம். அப்படி இல்லாட்டி வினிரிங் ஆப்ஷன் மூலியமா உங்களுக்கு கொண்டு வர முடியும். இல்ல அந்த அளவு வந்துட்டு அஃபோர்ட் பண்ண முடியாது, இல்ல ட்ரீட்மெண்ட் வந்து இன்ஸ்டன்டா வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒயிட்டனிங் டூத் பேஸ்ட் சூஸ் பண்ணலாம். ஒயிட்டனிங்ல இப்ப பெப்சோடென்ட் ஒயிட்டனிங் டூத் பேஸ்ட் இருக்கு, கோல்கேட்ல விசிபிள் ஒயிட் இருக்கு. இது எல்லாமே நீங்க ரெகுலர் யூசேஜுக்கும் எடுத்துட்டு வரக்கூடாது. பட் நம்ம மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. நீங்க எதர் அல்டர்னேட்டிவ் டேஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒரு 1 மந்த் மட்டும் யூஸ் பண்ணிட்டு நீங்க ரிசல்ட் பார்க்கலாம். பட் நீங்க எதிர்பார்க்கிற அளவு ரிசல்ட் வந்துட்டு டூத் பேஸ்ட்ல நம்மளால கொண்டு வர முடியாது. சோ ரொம்ப ஒயிட்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெனீர் ஆப்ஷனிங்கோ இல்ல ப்ளீச்சிங் ஆப்ஷனோ போய்க்கலாம். இந்த மாதிரி நம்ம டூத் பேஸ்ட்ல நீங்க யூஸ் பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு தான் மெயின் காம்போனன்டா இருக்கும். இதை நீங்க யூஸ் பண்ணிட்டே ப்ரொலாங்டா யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு வந்து பற்கள் ரொம்ப சென்சிட்டிவிட்டியுமே காஸ் பண்ணும். ஸோ ஃபைனலா பார்த்தோம் அப்படின்னா நீங்களா எந்த ஒரு டூத் பேஸ்டும் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. அண்டர் டென்டிஸ்ட் கைடன்ஸோட தான் அவங்க என்ன உங்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்றாங்களோ அந்த மாதிரி பிராண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணோம். நாங்க ஒரு சில பிராண்ட்ஸ் சொன்னதை ரொம்ப நாளா மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. பிளஸ் நாங்க பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கும் போது நல்ல ரிசல்ட் இருக்கனால நாங்க சொல்லியிருக்கோம். இது இல்லாம நீங்க வேற எந்த பிராண்ட் வாங்குனீங்கனாலும் உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி இந்த காம்போனன்ட் பின்னாடி இருக்கா, லேபிள்ல இருக்கான்னு நீங்க செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். நீங்க எல்லாரும் எந்த மாதிரி டூத் பேஸ்ட் யூஸ் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.